இன்றைக்கி நம்ம விவோசி பார்க்கில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எக்ஸிபிஷன் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. உள்ளே எல்லாமே எல்லா துறையும் போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்ட்ரி வந்து இந்த வீக் ஃப்ரீன்னு தான் சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வீக் போகிறீங்கன்னா அடல்ட்டுக்கு 15உம் சில்ட்ரன்ஸ்க்கு 10 ருபீஸும் டிக்கெட்டு. உள்ள எல்லா துறையுமே நாங்கள் போய் பார்த்துருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா இந்த விவோசி பார்க்கில் போட்டிருக்கக்கூடிய கவர்மெண்ட் எக்ஸிபிஷனை ஒரு வாட்டியாவது கூட்டிகிட்டு போய் காமிங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சூப்பராகவும் இருந்தது. ஜாலியாக ஒன் டே வந்து ஈவினிங் போல் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப சூப்பராகவே இருந்தது எக்ஸிபிஷன்னு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உள்ள நிறையா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸுமே நம்ம வாங்குறதுக்கு இருக்குது. எல்லாமே கவர்மெண்ட்லேருந்து போட்டது ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் தான். எந்த ஒரு கலப்படம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் தான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நானுமே என்னெல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிறையா இது குழந்தைங்களுக்கு கண்ணில் காமிச்சு இது இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது உள்ள. அதேமாரி கல்வித்துறையிலேருந்து, பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஸ்கூல் இது போட்டிருந்தாங்க. ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. என்னோடய பையனுமே நல்லா என்ஜாய் பண்ணான். எல்லா டிவிஷன்லேருந்தும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நாங்கள் இந்த ஸ்லோ வேர்ல்டு, 3D show, அப்புறம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நேரம் விளையாடலாம் வச்சு கூட்டிகிட்டு வந்தோம். ஜாலியாகவே என்ஜாய் பண்ணாங்க. உள்ள ஃபுட் ஷாப்ஸுமே நிறையா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு வாட்டியாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் நானுமே இந்த மாதிரி இது எல்லா டிவிஷனும் ஒரே இடத்துல பார்க்குறேன். எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹோப் நீங்கள் எல்லாருமே போய் பார்ப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹோப் வீடியோ பிடிச்சா like, share, comment, subscribe. Thank you, bye.